அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தேமுதிகவிற்கு MP சீட் கொடுத்தால் மட்டுமே அதிமுகவோடு கூட்டணி பிரேமலதா விஜயகாந்த். வரும் ஏப்ரல் மாதத்தோடு தமிழகத்தில் ஆறு மாநிலங்களவை எம்பிக்களுக்கான பதவிக்காலம் நிறைவு பெற உள்ளது. தமிழகத்திலிருந்து ஆறு எம்பிக்கள் புதியதாக தேர்வு செய்யப்பட உள்ளார்கள். ஒரு எம்பியை தேர்வு செய்ய முப்பத்தி நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களினுடைய ஆதரவு தேவை. இதன் அடிப்படையில் திமுகவிற்கு நான்கு எம்பிக்களும் அதிமுகவிற்கு இரண்டு எம்பிக்களும் கிடைப்பார்கள். அதிமுகவின் எடப்பாடி தலைமையிலான அணிக்கு அறுபத்தி இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டுமே இருக்கிறார்கள். ஒரு எம்பியை தேர்ந்தெடுப்பதில் அதிமுகவில் எந்த பிரச்சனையும் இல்லை. அது விந்தியாவுக்கு ஒதுக்கப்பட்டு விட்டதாக அதிமுக தரப்பிலிருந்து சூசகமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மற்றும் ஒரு எம்பி பதவிக்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் தேமுதிகவும் தொடர்ந்து பிடிவாதமாக இருந்து வருகிறது. அதிமுக தரப்பு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அந்த எம்பி சீட்டை கொடுத்து கூட்டணிக்குள் கொண்டு வர திட்டமிட்டிருப்பதாகவும், மேலும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொடுப்பதற்கு முக்கிய காரணமாக சொல்லப்படுவது அதிமுகவிடம் அறுபத்தி இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் உள்ளார்கள். இரண்டு எம்பிக்களுக்கு மீதம் ஆறு சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவு தேவைப்படுகிறது. அதிமுகவிற்கு ஆறு சட்டமன்ற உறுப்பினர்களினுடைய ஆதரவு தேவை என்றால் அது பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சியின் அக்கட்சிகளின் ஆதரவு இருந்தால் மட்டுமே செல்லுபடியாகும். பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணி ராமதாஸை எம்பியாக அறிவித்தால் மட்டுமே பாரதிய ஜனதா கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் ஆதரவு அளிப்பார்கள். எனவே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொடுப்பதனால் கூட்டணிக்கு வர வாய்ப்பும் உள்ளது, ஒரு எம்பி பதவியும் கிடைக்க வாய்ப்புள்ளது. எனவே இதனால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அந்த எம்பி பதவியை இட்டுக் கொடுக்க அதிமுக தயாராகிவிட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் தேமுதிகவோ நாங்கள் நெடுங்காலமாக அதிமுக கூட்டணியில் உள்ளோம், பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுதே எங்களுக்கு ஒரு எம்பி சீட் என பேசப்பட்டுள்ளது, அப்படி இருந்தும் நீங்கள் தொடர்ந்து எங்களை ஏமாற்றி வருகிறீர்கள், இது எந்த விதத்தில் நியாயம், எங்களுக்கு இந்த முறை ஒரு எம்பி சீட்டை கொடுத்தே ஆக வேண்டும் என கூறியிருந்தது. மேலும் செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது எங்கள் தரப்பிலிருந்து யார் டெல்லிக்கு எம்பியாக செல்ல உள்ளார்கள் என்பது குறித்து மிக விரைவில் அறிவிப்போம் எனவும் அக்கட்சியின் பொதுச் செயலாளரான திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அறிவித்திருந்தார்கள். ஆனால் அதிமுக தரப்போ நாங்கள் எந்த இடத்திலும் தேமுதிகவிற்கு ஒரு மாநிலங்களவை எம்பி பதவியை தருகிறோம் என தேர்தல் சமயத்தில் வாக்குறுதி அளிக்கவில்லை. மேலும் அப்பொழுது கையெழுத்து இடப்பட்ட பிரமாண பத்திரத்திலும் அதுபோன்ற வாசகம் இடம்பெறவில்லை என தெளிவாக கூறியிருந்தாலும் கூட தேமுதிக தரப்போ தொடர்ந்து எங்களுக்கு ஒரு எம்பி பதவி வேண்டும் என்பதில் பிடிவாதமாக இருந்து வருகிறது. மேலும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களோ தேமுதிகவிற்கு எம்பி பதவி இல்லை என எடப்பாடி பழனிச்சாமி அறிவித்த உடனேயே காலம் அவர்களுக்கு பதில் சொல்லும் என அறிவித்திருந்தார். இதனால் தேமுதிக தொண்டர்கள் அதிமுகவை விமர்சிக்க தொடங்கினார்கள். உடனடியாக பிரேமலதா விஜயகாந்த் அந்த பதிவினை நீக்கிவிட்டார். பத்து நிமிடங்களில் அந்த பதிவு நீக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது.
எடப்பாடி பழனிசாமியின் நண்பரான சேலம் இளங்கோவன் மூலம் சுதீஷிடம் பேசப்பட்டதாகவும், நீங்கள் சற்று அமைதி காருங்கள், இந்த முறை மட்டும் விட்டுக் கொடுங்கள், அடுத்த முறை உங்களுக்கு கண்டிப்பாக எம்பி பதவியை தருகிறோம், இதனால் கூட்டணிக்குள் குழப்பம் வேண்டாம், ஒரு எம்பி பதவி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என கூறியுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதனால் சுதீஷும் பிரேமலதா விஜயகாந்தோடு பேசி அந்த பதிவை நீக்க சொன்னதாகவும், மேலும் தேமுதிக வரும் தேர்தலில் எம்பி சீட் வேண்டும் என கேட்டாலும் கூட அவர்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை, இதனால் அவர்கள் கூட்டணியிலிருந்து வெளியேறுவார்களா என்ற ஐயமும் எழுந்து வருகிறது. அதற்கு அடுத்து வரக்கூடிய எம்பி சீட் தேமுதிகவிற்கு கண்டிப்பாக வழங்கப்படும் என அதிமுக கூறினாலும் கூட ஒவ்வொரு முறையும் இதே போன்றுதான் கூறுகிறார்கள். ஆனால் இதுவரையிலும் கொடுத்தது இல்லை. அதிமுகவை எப்படி நம்புவது என தேமுதிக கேள்வி கேட்டு வருகிறது. அதே சமயத்தில் பிரேமலதா விஜயகாந்தோ நேற்று செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது அதிமுக கூட்டணியிலிருந்து தேமுதிகவிற்கு எம்பி பதவி கொடுக்க தயாராகிவிட்டார்களா என்பதற்கு இன்னும் ஒரு மாத காலம் அதற்கு அவகாசம் உள்ளது, அதற்குள்ளாக ஏன் அந்த கேள்வியை எழுப்புகிறீர்கள் என கேட்டிருந்தார். மேலும் அதிமுக தரப்பிலிருந்து எம்பி பதவியை தரவில்லை என்றால் கூட்டணியில் தொடர்வீர்களா என்ற கேள்விக்கு யூகத்திற்கெல்லாம் பதில் கூற முடியாது என கூறிவிட்டார். மும்மொழி கொள்கை என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழகத்தில் இருமொழி கொள்கை மட்டுமே சாத்தியமானது. நம் அன்னை மொழியான தமிழ் மொழியை காக்க வேண்டும். மேலும் மீனவர்கள் பிரச்சனையில் தொடர்ந்து மத்திய அரசும் மாநில அரசும் நாடகமாடி வருகிறது. விரைந்து அதற்கு ஒரு முடிவு காண வேண்டும். மோடி ஒவ்வொரு முறை இலங்கை செல்லும் பொழுதும் இனிமேல் மீனவர்களுக்கு பிரச்சனை ஏற்படாது என்று கூறுகிறார். ஆனால் அது நடந்தபாடு இல்லை என குறிப்பிட்டிருந்தார். நன்றி.